நண்பர்களே, இப்போ நம்ம நெல் இப்போ தான் விளைஞ்சிருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் களை இருக்குது.
களை எடுத்து கொண்டு நட்டு வைக்கிறான்.
களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க மாமா. பாருங்கள், களை எடுக்கிறது இப்படித்தான். நீங்களே பாருங்கள் எப்படி எடுக்கிறான்னு. களை களை எடுத்தாத்தான் விவசாயம் நல்லா செழிப்பாக வளரும் பயிரை.
களை எடுத்தால் தானே விவசாயம்.
ஏம்மா இது களை எடுக்கிறது வந்து என்ன காரணம்? இது போட்டு அடிச்சிருமோ?
ஆமாம், களை எடுக்கலைன்னா பதம் அமைக்கிறோம், பயிர் கீழே போயிடும், வளர விடாது.
ஆ ஆ பயிர் வளர விடாது. ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அதனால தான் களை எடுக்கிறது. களை எடுத்து உரம் போட்டு இது பண்ணுறது.
இப்போ உரம் போட்டாச்சா அதுக்குண்ணா?
இதுக்கெல்லாம் உரம் போட்டாச்சு.
ஆ
ஒரு 3 தரம் போட்டிருக்கு மட்டைக்கு.
ஆ
இந்த வருஷம் நோய் தாக்குதுப்பா நிறையா.
அப்படியா
நோய் தாக்குது. நோய் தாக்குன்னா இப்போ ரெண்டாவது இப்போ இது இந்த குருத்து பூச்சி, இந்த பூச்சியெல்லாம் விழுகுது.
அப்படியா?
அந்த பூச்சி விழுகுது.
பூச்சியும் விழுகுதா?
ரெண்டா இந்த இது வரேன்,
பூச்சி விழுகுற காமிங்க. எங்க
இந்த வாரம் வாரம் அது இது காணும் சரியா. இந்த மட்டை குருத்து.
எப்படி வெட்டி விட்டுருமோ?
ஆமாம், வெட்டாது, பதிய விடாமல் ஆக்குதுப்பா.
ஆ ம் பூச்சியை.
அது ஒரு குருத்து இந்த மாதிரி.
ஆ ஆ ஆ இது என்ன பண்ணுது?
இது அப்படியே பரிய விடையில் பக்கங்களை வடிக்க விடாமல் அப்படியே வந்து சுருட்டிக்கிருச்சு.
ஆ
அது ஒரு பூச்சி, அது ஒரு பூச்சி.
ஆ
அது மருந்து அடித்தாலும் கேட்காதான்.
இதுக்கு மருந்து அடிச்சாலும் கேட்காதா?
சொல்லிட்டாப்புல.
ஆ ஆ
விழுந்தது விழுந்ததானா, விழுகாமல் தாக்குறதுக்கு அதுக்கு ஒரு மருந்து இருக்கான்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம்,
அம்மா, இதில் வந்து இந்த வெள்ளை வெள்ளையாக பண்ணியிருக்க, இது வந்து நோயா?
வெள்ளை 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 வெள்ளைய நோய், அந்த சிகப்பு விழுகிறது நோய்.
நோய் தானே அது? இது
ஆமாம், அந்த சிகப்பு விழுகிறது நோய், வெள்ளையும் நோய் உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம், தண்டு நோயினால் இது பூரா தண்டுத்து விழுந்து உங்களுக்கு பதிய விடாமல் பாதி பக்கக்களையே வெடிச்சிருது.
இது வந்து நோயினால தான் இப்படி இருக்கா?
இது வீணாக்கிறது.
இது இப்போ இது நெல் தானே?
இது நெல்லு தான் இருந்தால் பக்கக்களை வெடிக்க விடாமல் பதிய விடாமல் அப்படியே இது ஒரு நோ விழுந்து தண்டுத்து விழுந்து அப்படியே சுருட்டி சுருட்டி அப்படியே தண்டுத்து விழுந்துருது.
ஆ ஆ ஆ
மருந்து கடையில் கேட்டால், இதையா விழுந்தது விழுந்ததாயா, இனிமேல் அதை ஒன்றும் செய்ய முடியாது, விழ விடாமல் அதுக்கு ஒரு மருந்து இருக்குது, அதை போய் காலி மருந்து அடிங்க அப்படின்னு இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வருஷம் செவட்டை நிறையா விழுகுதான்.
செவட்டைனா இது பேர் தான் செவட்டையா?
இந்த மஞ்சள் மஞ்சள் நிறையா விழுகுது.
ஆ இது வந்து என்ன காரணம்னா அது ஒரு நோயா?
நோய் நோய் தான், நோய் தான்.
ஆ
செஞ்சல் போட்டு போட்டு அம்மோனியம் குளோரைடு போட்டு எதையுமே முறியடிக்கிறதில்ல.
ஆ ஆ சரி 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 சரி.
ஆமாம்,
ஆ இது இன்னும் எத்தனை மாதத்துல வளரும் இது பதியும்?
சரியான நோய். பரிய 3 மாதத்தை விற்றுப்பா மட்டை.
சரி சரி.
அந்த எசல இது ஆறலாறு LLR 3 மாத வித்து, RLR தான் 2, 2.5 மாத வித்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது பூரா 100 நாள் வித்து. அது பூரா 20.
இப்போ இது எத்தனை நாள் ஆச்சு?
இதான் கரெக்டாக 90 நாள் ஆச்சு.
ஆ, இது 90 நாள் ஆச்சு.
ஆமாம்.
ஆ.
அது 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 75, 80 கிலோ அது பறிஞ்சிருது.
இது
இது 90, 100, 100 ஆயிருது இந்த மட்டை.
ஆ. ஓ, இது வேற நெல்லுனால சீக்கிரம் பறிஞ்சிரும்.
ஆமாம், இது RLR.
RLR இந்த நெல்.
ஆ ஆறு 2.5 மாத வித்து தான் உங்களுக்கு.
ஆ
இது 3 மாதத்துக்கு 100 நாள், சுத்தமாக 100 நாள் ஆகுது இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது ஆமாம், களை எடுத்து உரம் போட்டு பவுடர் போட்டு பல தொழில் வேலை இருக்குப்பா.
இது வந்து 100 நாள் ஆகும். ஆ ஆ. ம்.
இதில் வேலை எடுத்து சம்சாரி முன்னேற முடியாது.
கண்டிப்பாக இது வந்து விவசாயம் வந்து கண்டிப்பாக விவசாயம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தவிர.
வேலை பண்ணித்தான் ஆகணும். செலவு கூட வராது.
ஆ
வரவுக்கும் செலவுக்கும் உள்ளாள் உழைச்சோம்னா வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும்.
ஆ ஆ.
இப்போ ஒரு நாளைக்கு என்ன செய்யணுமா உங்களுக்கு 400 ரூவா ஒரு ஆளுக்கு, பொம்பளை ஆளுக்கு 400 ரூவா, 400 ரூவா.
ஆம், ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ ஆ.
ஒரு ஏக்கர் எடுத்தோம்னா குறைஞ்சது 15,000 ரூபா வரும் ஒரு களைக்கு.
ஒரு களைக்கு இதில் எத்தனை களை எடுத்துருப்பியா?
ஒரு களைக்கு 4 களை 3 களை எடுக்கிற மாதிரி இருக்குது. மருந்து அடிக்கிறதுக்கே ஒரு ஏக்கருக்கு அது 2000 ரூபா.
ஆத்தாடி.
அடிகூலி ஒரு டேங்குக்கு 100 ரூவா, 100 ரூவா.
ஆ. டேங்க்கு 100 ரூபா.
8 டேங்க் அடித்தா 800 ரூவா.
ஆ.
ஆ,
களை அப்போ வந்து மருந்து அடிச்சுமே களை வருமா?
மருந்து அடிச்சுமே களை வருது, களை வருது.
களை வருது. ஆ
அந்த தண்ணி கடந்து அடித்தோம்னா களை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ ஆ.
தண்ணி இல்லாத நெக்கில் மண்டி இருக்குது.
ஓ, சரி சரி. இப்போ இது தண்ணி இல்லாத நெக்காக இருந்தால் களை சோதிக்காது, மருந்து சோதிக்காது.
இல்லை மருந்து சோதிக்காது, அது வாட்டில் பதம் வந்துடும்.
ஆ ஆ, சரி சரி சரி.
அப்படி தண்ணி கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், பறவை முளைக்க விடாது, பறவை முளைக்க விடாது.
இப்படி தண்ணி கிடந்தா ஆ ஆ ஆ
நமக்கு ஒரு நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
இப்படி மேடு காட்டில் இருக்கிறதா பழம் வந்து மண்டி இருக்குது. 3 களை 4 களை எடுக்கிற மாதிரி, மருந்து அடிச்சுமே 4 களை 3 களை எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ.
ஆ, சமைச்சா
அப்போ கடைசியில் இதை வரவு செலவு போட்டு பார்த்தா ஆ
எதுவுமே மிச்சம் கிடையாது. 4 பேர் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சில மக்கள் பூரா அவங்களுக்கு விவசாயம் பண்ணுறது.
ஆ
இல்லைனாக்கா விவசாயம் பண்ணி எந்த புண்ணியம் கிடையாதுப்பா.
ஆ. ரேட்டும் வந்து நார்மல் ரேட்டாக தான் இருக்குது.
ரேட்டு வந்து என்ன ரேட்டு வந்து என்ன, இந்த இது 6,000 போன வருஷம் வந்து 1100 ரூபாய்க்கு எடுத்தாங்க.
ஒரு மூடை.
ஒரு மூடை 65 கிலோ அடிச்சு எடுக்கிறான் எங்களுக்கு சம்சாரிக்கு.
ஒரு மூடைன்னா எத்தனை கிலோ? ஆ.
அவன் 60 கிலோ.
ஓ, எப்படி எப்படி?
நமக்கு சம்சாரிக்கு வந்து வியாபாரி வந்து எடுக்கிறவன் 65, 66 கிலோ எடுக்கிறான்.
சரி.
அவங்களுக்கு 60, 61 கிலோ தான் அவங்களுக்கு, அவங்க கணக்கு.
ஓ, அவங்க கணக்கு. ஆ.
நம்ம சம்சாரிட்டு 66 கிலோ, 66 கிலோ வந்து 1000 ரூபா.
66 கிலோ வந்து 1000 ரூபாயா? 1000 ரூபா.
ஆமாம்.
ஆ.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூடை வரும்?
எத்தனை இது எத்தனை மூடை வரும் சொல்லுங்களேன்?
இது என்ன குறைஞ்சது ஒரு 3 மூடை வரும்.
அவ்வளோ வருமா?
ஆமாம். இது எத்தனை எவ்வளோ வரும் ஏக்கர்?
பார்க்குறதுக்கு நிறையா தெரியுதுப்பா.
இந்த சமக்கம் தானே உங்களுக்கு.
ஆ
ஒரு ஏக்கருக்கு 25 மூடை 30 மூடை அப்போ வரும். அதுக்கு மேலே வராதுப்பா. அதுவும் ஒழுங்காக தரமாக இருந்தால்.
ஆ ஆ
இல்லைன்னா 20 மூடை தான். 30 மூடை விளைஞ்சுனா சம்சாரிக்கு அந்த 10 மூடை நமக்கு லாபமாக தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ.
எல்லா செலவும் போக மூடைக்கு 30 மூடைக்கு மேலே போகணும்.
அப்போ குறைஞ்சது வந்து 30 மூடை விழுந்தா தான் லாபம். ஆ ஆ ஆ ஆ.
அப்போ தான் லாபம் நமக்கு வரும். 25 மூடை விளைஞ்சினாக்கும் வரவுக்கும் செலவுக்கும் இப்போ 3 நேரம் மருந்து அடிச்சு
நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் சொல்கிற சும்மா போடக்கூடாதுன்னு வேறு வழி இல்லாமல் தான் விவசாயம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
வேறு வழி இல்லை.
ஆ
நீங்கள் இப்போ நான் போடும்போது நீங்கள் பக்கத்தில் போட்டுக்கிட்டு இருப்பீங்களா?
ஆ ஆ ஆ.
அப்போ என்ன செய்யுது, நம்மளாச்சும் போடுவான் கொள்ளுவான், எதை களை எடுப்பான் கொள்ளுவான். நம்ம இருக்கிறது செலவுக்கு பார்த்தா வட்டிக்கு வாசிக்கு வாங்குறது தான் கடன்.
அப்போ இந்த செலவுகளுக்குன்னா என்ன பண்ணுறியா?
நகையை கொண்டே போடுறது, சமயத்துக்கு அங்கே உரக்கடையில் போய் கடன் வாங்குறது.
ஆ
அதுவும் இல்லைன்னா உங்கள்கிட்ட பராட்ட நகையை போய் வாங்கி அட்டாச்சு வாங்கிறது 100க்கு 10 ரூபாய்ன்னு வாங்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
வாங்கி கடைசியில் அதுவும் கட்டுப்படி ஆகுது இல்லையா?
நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான். வட்டிக்கு வாங்கி விவசாயம் போட வேண்டியதாக இருக்குது.
விவசாயம் போடணும் இல்லை. கையில் எங்கே எவ்வளோ ஆறு முதல் வச்சுருக்கதா, இருக்கப்பட்டவங்க வச்சுருப்பாங்க.
ஆ.
ஏழை வாழை ஏழை வாழை யார் வச்சுருக்காரா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சம்சாரிக்கு யார்கிட்டயாச்சும் 100க்கு 10 ரூபான்னு வாங்கினா தான் விவசாயம் பண்ண முடியும்.
நீங்கள் சொல்லலாம். ரெண்டாவது நீங்கள் போடாட்டாலும் நம்ம நாட்டில் வந்து ஒரு கிலோ அரிசி இப்போயே 60 ரூபா இருக்குது. கிட்டத்தட்ட 100 ரூபா, 500 ரூபாவோட போக வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நிப்பாட்டினீங்கன்னா நீங்கள்.
நிப்பாட்டினா 500 ரூபாய்க்கு தான் போங்க. அதை சம்சாரி போய் வாங்கி சாப்பிட முடியாது.
ஆ.
ஏழை வாழை வாங்கி சாப்பிட முடியாது.
கண்டிப்பாக நம்ம மறாலும் சாப்பிட முடியாதுல்ல.
அவன் அவன் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரனே வாங்கி சாப்பிட முடியும். நம்ம போய் வாங்க முடியுமா அவங்களுக்கு?
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் இந்த இப்போ என்ன இந்த ரேஷனில் போடுறதுனால உங்கள் சில இந்த நம்ம கிராமத்தில் உள்ளவங்களுக்கு
இன்னும் ரெண்டாவது நீங்கள் வந்து இந்த அரிசி சாப்பிட மாட்டியா, இதை விற்றா தான் உங்களுக்கு முதல் தட்ட முடியும்.
ஆமாம், இதை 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 விற்றுப்புட்டு கடனை தான் கட்ட முடியும்.
அதனால ஆ ஆ.
கடைசியில் போய் என்னடான்னா ரேஷனில் வாங்குறது, அப்புறம் ரேஷனில் வந்து
பார்த்து பார்த்து பாடுபட்டு, ஆனால் கடைசியில் நீங்கள் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது. சாப்பிட்றது கையை பிடிச்சிடும்.
சாப்பிட்டோம்னா உங்களுக்கு கையை பிடிச்சிடும். ஆ
அதனால் சம்சாரி என்ன அப்போ தானே எடையாக போட்டு தள்ளிடுது. சில பேர் இருப்பு கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவ இருப்பு வச்சு இந்த இப்போ 1000 ரூபாய்க்கு எடுத்தாருன்னா இன்னும் ஒரு 3 மாதம் சேர்ந்து 1300 ரூபாய்க்கு கூட போகும்.
ஆ ஆ ஆ. ஓ,
1300 ரூபாய்க்கு போகும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி வைக்கணும்.
ஒரு வெயிட் பண்ணி வச்சு அப்போ இருப்பு இருக்கிறவன் தான் வெயிட் பண்ண முடியும்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் வச்சுருந்தான்னா 1300. இப்போ இது சோதி மட்டும் இந்த போன வருஷம்னா 1700 ரூபாய்க்கு போச்சு கடைசி இடத்துல. ஆரம்பத்தில் 1100 ரூபாய்க்கு எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
கடைசி கட்டத்தில் 1500, 1700 போச்சு.
ஆ.
அப்போ அந்த நேரம் போட்டால் சம்சாரிக்கு லாபம்.
ஓ, அது வந்து சீசன் எப்படி, அது எப்படி நெல் கம்மியாக இருக்கவும் ரேட்டை கூட்டுவாங்களா அப்படியா?
நெல் கம்மியாக கிடையாது.
ஆ ஆ.
ஆமாம், அந்த நேரத்தில் கம்மி. எப்போ அந்த 1500 700 போக விளைச்சல் கம்மி இல்லை.
விளைச்சல் கம்மினால. ஆ.
ஆரம்பத்தில் சம்சாரி பூரா போட்டு தள்ளிடுவேன். நெல்லை பூரா மூடை கணக்கில் போட்டு தள்ளிடுவேன்.
சரி சரி.
அதில் இருப்பு வைக்கிறவன் தான் அவன் 100 மூடை 50 மூடை வச்சுருப்பேன் அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதை நம்ம பின்னாடி போடுவான் அப்படின்னு பின்னாடி போடுறவனுக்கு லாபம். இந்த முன்னால் போடுறாங்க பார்த்தீங்களா, முதல்ல எடுக்கிறோம்னு.
முதல்ல எடுக்கணும்னு. ஆமாம்.
அந்த நேரத்தில் என்ன செய்யுங்க வியாபாரி பையன், கண்டனுக்கு பூரா நெல் கிடக்குல்ல, கிராமம் பூரா நெல் இருக்குல்ல, அப்போ அவன் பிடிச்சி தான் அவன் நம்ம போட்டு தான் ஆகணும்.
ஆ ஆ ஆ ஆ. கரெக்டு தான் கரெக்டு தான்.
அவன் பிடிச்சி தான் அவன் நம்ம போட்டு தான் ஆகணும்.
போட்டு தாங்க நீங்கள் சொல்கிறாப்புல.
அப்போ நம்ம கடனை கட்டணும்ல.
ஆ, கடனை கட்டணும்ல. கண்டிப்பாக கண்டிப்பாக.
கூட 4 மாதத்துக்கு வச்சுருந்தா வட்டிக்கு குட்டி போட்டுருது.
ஆ ஆ. ரைட்டு தான் ரைட்டு தான் ரைட்டு தான்.
வட்டி போட்ட உடனே உங்களுக்கு அந்த சரி போட்ட 2 மாதத்துக்கு வச்சுருந்தா கூட 1000 2000 ரூபா போகுது.
ஆ ஆ ஆ
அப்போ இப்போ பேசாமல் போட்டுவிட்டு நம்ம வாங்கின கடனை கட்டிடுவோம் கொஞ்சம் சப்ப சமைச்சாரு.
ஆ ஆனால் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு அதை உருவாக்கி நீங்கள் சாப்பிட முடியாது அண்ணா.
சாப்பிட முடியாதுப்பா. சாப்பிட்றதுக்கு வைக்கிறது கிடையாது இப்போ. விளைஞ்ச உடனே கொண்டு போய் சம்சாரி தானத்தில் கொண்டாந்து வயக்காட்டிலே வந்து எடுத்துகிட்டு போயிடறான்.
ஓ.
வயக்காட்டிலே உங்களுக்கு வீடு மொதல் வீடு வாசலுக்கு வரேன். களங்கப்பி இருந்ததுனால இப்போ என்னடான்னா மிஷினை அறுக்கிறதுனால வயலில் கொட்டவும் மக்கானால வியாபாரி வந்து அங்கனே எடைய போட்டு ஒரு 100 மூடை சேருதா அப்பவே ஏற்றிட்டு போயிடுறாங்க.
ஓ.
ஏற்றிட்டு போயிடுறாங்க. நம்ம அப்புறம் அதுக்கு
நீங்கள் பேசுனதுக்கு பார்ப்போம், நம்ம கோரிக்கை வைப்போம்.
ஒரு ஆள் சேர்ந்தா எப்படி?